வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்ன இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு carrier Aircond அது வந்து EC_errorcode வருது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. வந்து பார்க்குறோம், ஆமாம் EC_errorcode வருது. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏசி வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. ப்ளோவர் வந்து ஓகே ஓரளவு நல்லா இருக்குது. ஆனால் ஆயில் வந்து ரொம்ப நாள் சர்வீஸ் பண்ணாத மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்குது. ஆனால் நிறைய நாள் இது பாவிக்கிறதால எரர் கோட் வந்து வந்து போய்கொண்டு வந்துருக்குது. ஒரு மாதம் இப்படி எரர் கோட் வர்றதால ஏசி வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணல. தண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிக்கொண்டே இருக்குது, வழியில் ஏற்றிக்கொண்டே இருக்குது. பாருங்கள் இவ்வளோ அழுக்காக இருக்குதுன்ட்டு. இதை வந்து முதல்ல நம்ம சர்வீஸ் பண்ணிடுவோம். நான் கன்வெர்ஸ் பேக் போட்டு கெமிக்கல் சர்வீஸ் செய்ய போகிறேன். செய்துட்டேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், புது ஏசி மாதிரியே இருக்குது. இது ஒரு 4 வருஷம் அப்படியான ஏசி. பார்க்கும்போது பழசு மாதிரி கிடந்தது, அவ்வளோ அழுக்காக. இப்போ சர்வீஸ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது ஒரு புதுசாக செம்மையாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள், கோயிலெல்லாம் அப்படி நல்லா இருக்குண்டு, புது ஏசி மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ வந்து இது மேட்டர் இல்லை. EC_errorcode வந்தது வந்து ஒரு 10-15 சிம்டம் இருக்கும். EC_errorcode வர்றதுக்கு என்னென்ன ரீசன் இருக்கும், அதில் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக நம்ம செக் பண்ணலாம். முதல்ல கேஸ் செக் பண்ணலாம், அதுக்கப்புறம் PCB check பண்ணலாம், கெப்பாசிட்டர் செக் பண்ணலாம், அதே நேரம் சென்சர், அப்படி என்னென்ன வயர் ஷார்ட் ஏதாவது இருக்குதா என்னென்னு சொல்லி செக் பண்ணலாம். அப்படி எல்லாமே நாங்கள் செக் பண்ணி பார்த்ததில்ல இதுக்கு வந்து சென்சர் தான் ப்ராப்ளம் இருந்தது. அப்போ சர்வீஸ் பண்ணிவிட்டு நாங்கள் கொஞ்சம் ரன் பண்ணி பார்த்தோம். ஒரு 5-6 நிமிஷம் தான் ஓடுது, அப்புறம் நின்றுடுது. அப்படி 2 தரம் அது மாதிரி நின்றுது. அப்போ உடனே நாங்கள் இதுக்கு வந்து சென்சரை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி சென்சரை மாற்றிட்டோம். சென்சரை மாற்றிட்டு ரன் பண்ணி பார்த்தோம். ஓகே, ரன்னிங் கண்டிஷன் நல்லா இருக்குது. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்து கண்டினியூஸாக. கேஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம். கேஸ் வந்து ஓகே, சரியான லெவலில் இருக்குது. அதே நேரம் எல்லாம் ஓகே முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்விங் மோட்டர் வந்து உடைஞ்சு போயிருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. தொடர்ந்து அப்படியே ரொட்டேஷனில் இருக்குது, சரியான இடத்துல அது நிற்க இல்லை, அது மாதிரி இருந்தது. அது ஒருக்கா ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஆர்டர் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னா உடனே கிடைக்கல. அதோட ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. உள்ளுக்கு அந்த வீலில் ரெண்டை பாதியாக உடைஞ்சிருந்தது. அப்போ அதை வந்து சூப்பர் குளூ போட்டு ஒட்டி அதை ரிப்பேர் பண்ணிட்டேன். இப்போ ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.